TVK கட்சியோட வியூக வகுப்பாளரான ஜான் ஆரோக்கியராஜ் பேசின ஆடியோ வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். அவர் அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, TVK கட்சி 2% கூட ஓட்டு வாங்காதுன்னு சொல்லியிருக்காருங்க. என்னையா சொல்கிற, 2% கூட ஓட்டு வாங்காதா, என்னையா பண்ணுறது அப்புறம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, bussy anand கொஞ்சம் கூட விஜயை மதிக்கிறதே கிடையாது, எந்த விஷயத்துலையுமே விஜய் சொல்கிறத கேட்குறதும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வச்சுருக்காரு. என்னதான் bussy anand அவர்கள் ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கத்திலேருந்து கட்சி வரைக்கும் கொண்டு வந்திருந்தாலும், அதுக்காக எவ்வளோ உழைச்சிருந்தாலுமே, ஆனால் மக்கள் ரசிகனாகவும் ஒரு கட்சி தலைவராகவும் ஏற்றுக்கிட்டது என்னவோ விஜயோட ஃபேஸை மட்டும்தான். அந்த ஃபேஸை கூட அவர் கொஞ்சம் கூட மதிக்கிறதில்ல. இந்த நிலைமை இப்படியே நீடிச்சது அப்படின்னா TVK கட்சி 2026 சட்டமன்ற தேர்தலில் 2% கூட ஓட்டு வாங்காது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காருங்க.